புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி அம்மாநில சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் யூனியன் பிரதேசமாக இருக்கும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தர வேண்டுமென அவையில் தனிநபர் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தனிநபர் தீர்மானங்கள் அனைத்தையும் அரசின் தீர்மானமாக மத்திய அரசிற்கு அனுப்ப முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தினார். புதுச்சேரி அரசு தங்களுக்கு மாநில அந்தஸ்து கோரி பதினாறாவது முறையாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சென்னையில் அதிகாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று தொடர் சங்கிலி பறிப்பில் ஈடுபட்டு கைதான சல்மானை வரும் ஒன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் மூன்று பேர் பிடிபட்ட நிலையில் முக்கிய குற்றவாளியான ஜாஃபர் என்பவர் போலீசாருடன் ஏற்பட்ட மோதலில் கொல்லப்பட்டார். மேஷம் என்பவர் சிறையில் அடைக்கப்பட்டார். மூன்றாவது நபரான சல்மான் என்பவர் ரயிலில் தப்பி செல்ல முயன்றபோது பிடிபட்டு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவரை வரும் ஒன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.